நம் பாவமற நம்மை சுத்திகரிக்கும் கர்த்தாதி கர்த்தரின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்கள். இன்று டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 51ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 51 வசனம் 2. என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். தாவீது தன் கடமையை செய்யாமல், அதாவது போருக்கு செல்லாமல் தன் வீட்டின் மேல் தளத்தில் உலாவிக் கொண்டிருக்கும்போது பத்சேபாள் குளித்து கொண்டிருந்ததைக் கண்டு அவளை இச்சித்தான். இவள் உரியாவின் மனைவி. இவளை தனக்கு மனைவியாக்கி கொள்ளும் நோக்கமாய் உரியாவை போருக்கு அனுப்பி போரில் அவனை கொன்று போடும்படி செய்தான், கட்டளையிட்டான். பத்சேபாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பி ஒரு உவமை மூலம் தாவீது தன்னையே குற்றவாளி என்று கூறும்படி செய்தார். தாவீது தன் தவறை உணர்ந்தான். தான் பாவம் செய்துவிட்டதை உணர்த்தும்படி கர்த்தர் இதை செய்தார். தாவீது தன் பாவத்தை அக்கிரமத்தையும் முற்றிலும் கழுவி சுத்திகரிக்கும்படி கர்த்தரிடம் கேட்கிறார். அந்த சங்கீதம்தான் இது. தன்னை பாவம் வரை சுத்திகரியும் என்று கேட்கிறார். அதற்குரிய தண்டனையும் பெற்றார். அவருக்கு பிறந்த குழந்தை இறந்தது. பலர் தாங்கள் செய்த பாவத்திற்காக தண்டனையை குறித்து பயப்படுவார்கள். ஆனால் அவர் செய்த பாவங்களை வெறுக்கவோ அதனால் பாதிக்கப்பட்டவர்களையோ நினைக்க மாட்டார்கள். ஆனால் தான் செய்த பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதைதான் கர்த்தர் விரும்புகிறார். தாவீது தான் செய்த அக்கிரமத்தை நீக்கி பாவமற தன்னை முற்றிலும் கழுவி தன்னை சுத்திகரிக்கும்படி கேட்கிறார். அவர் தன்னை ஈசோப்பினால் சுத்திகரிக்கும்படியும் தன்னை கழுவி தான் உறைந்த மழையைப் போல வெண்மையாக மாற வேண்டும் என்றும் கேட்கிறார். நாமும் பாவங்கள் செய்த பிறகு நாம் தப்பை நினைத்து உணர்வடைய வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். கர்த்தர் நாம் பாவமற கழுவி நம்மை சுத்திகரிக்க கேட்க வேண்டும். பின்பு நாம் அதே பாவத்தை திரும்ப செய்யாதபடி நமக்கு உணர்வுள்ள உள்ளத்தை கர்த்தர் தர வேண்டும் என்று கெஞ்சி கேட்க வேண்டும். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நாங்கள் பாவம் செய்யும்போது உணர்வுள்ள இதயத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்தும் சுவாமி. எங்களுக்குரிய அந்த கல்லான கடினமான இருதயத்தை மாற்றி சதையான இருதயத்தை தாரும் சுவாமி. திரும்ப நாங்கள் அதை பாவ சேற்றிலே விடாதவாறு எங்களை பாதுகாத்தலும் கர்த்தாவே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி. ஆமேன்.